ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
சர்ச்சையை கிளப்பிய IC 814 எனும் வெப் சீரிஸ் குறித்து விளக்கமளிக்க நெட்ஃபிளிக்ஸ் இந்திய தலைமை நிர்வாகிக்கு மத்திய அரசு சம்மன் அனுப்பியுள்ளது. கடந்த 1999ஆம் ஆண்டு நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் இருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் ஆப்கானிஸ்தானின் கந்தஹார் விமான நிலையத்திற்கு கடத்திச் சென்றனர். அங்கு விமான பயணிகளை பிணைய கைதிகளாக வைத்துக் கொண்டு இந்திய சிறையில் உள்ள மசூத் ஆசார் உள்ளிட்ட 3 பயங்கரவாதிகளை விடுவிக்க வேண்டும் என்று நிபந்தனை வைத்தனர். அதன் பேரில் 3 பயங்கரவாதிகளும் ஒப்படைக்கப்பட்ட பிறகு விமான பயணிகளை விடுவித்தனர். இந்த சம்பவத்தின் கதையை அடிப்படையாக கொண்டு IC 814 எனும் வெப் சீரிஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்களுக்கு இந்துக்களின் பெயர் வைக்கப்பட்டிருப்பது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத அமைப்பு கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஹிந்து பெயரை எப்படி வைக்கலாம் என்று பலரும் கேள்வி எழுப்பினர். இந்த சூழலில் இது தொடர்பாக விளக்கம் கொடுக்குமாறு நெட்ஃபிளிக்ஸின் இந்திய தலைவர் மோனிகா ஷெர்கில்லுக்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.